எல்லோருக்கும் வணக்கம். நலமாக வாழ வாழ்த்துக்கள். மானசீக குருவாகிய ஆதித்ய குருஜியை வணங்கி இந்த வீடியோ பதிவினை பதிவிடுகிறேன். இந்த ஜாதகத்தை பற்றி ஒரு சிறிய விளக்கம். இருபது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஒம்பது இருபத்தி நாலு காலையில் கடலூரில் பிறந்த ஒரு பெண் ஜாதகம். விருச்சிக லக்கணம், லக்கணம் பத்தொம்போது டிகிரி, ரெண்டில் குரு பதினேழு டிகிரி, சந்திரன் எட்டு டிகிரி, சனி எட்டு டிகிரி, கேது பதிமூணு டிகிரி, சுக்கிரன் சிம்மத்தில் இருபத்தஞ்சி டிகிரி, செவ்வாய் ஜீரோ ஜீரோ டிகிரி சிம்மத்தில், ராகு பதிமூணு டிகிரி, புதன் உச்சம் இருபத்தி நாலு டிகிரி, சூரியன் மூணு டிகிரி துலாத்தில். இது இந்த ஜாதகத்தினுடைய கிரக நிலை. இந்த ஜாதகர் பிறக்கும்போது சூரிய திசையில் ஜீரோ வருடம் ஏழு மாதம் இருபத்தி ஒரு நாட்கள் பிறந்தார். இப்போது இவருக்கு வயது இருபத்தி எட்டு வயது ஏழு மாதம் இருபது நாள். இவர் பிறக்கும்போது சூரிய திசையில் பிறந்தார். லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்று சுக்கிரனோடையும் குருவினுடைய பார்வையிலும் அதிக சுபத்துவம் பெற்று சிம்மத்தில் அதிநட்பு வீட்டில் நல்ல நிலைமையில் இருக்கின்றார். இந்த பெண் என்ன படிப்பு படித்திருப்பார்கள், என்ன வேலை செய்திருப்பார்கள் பற்றி ஒரு சிறிய விளக்கமாக அந்த ஜாதகத்தில் தர விரும்புகிறேன். ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் ராசிக்கு பத்தாம் இடத்தையும் சுக்கிரன் தொடர்பு கொள்வதாலும், லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் தொடர்பு கொள்வதாலும், குருவினுடைய மூலத்திரிகோண வீட்டில் இருந்து குரு அதிக வலு பெற்று சுக்கிரனை பார்ப்பதாலும் இந்த பெண் கலைத்துறைக்கு நாயகனான சுக்கிரனுடைய டான்ஸ் கிளாஸ் வாத்தியாராக இந்த பெண் பணிபுரிந்து வருகிறார். அதில்தான் அவருக்கு ஆர்வம் இருக்கிறது. புதன் உச்சம் பெற்று அதிகமான வலுவோடு இருப்பதால் எம்காம், அதாவது கணக்கு வழக்கு கம்ப்யூட்டர் என்று சொல்லக்கூடிய புதனுடைய துறையில் படித்து சுக்கிரனுடைய துறையில் வேலை செய்து வருகிறார். இவருக்கு இதுவரை திருமணம் ஆகவில்லை. ஏனென்றால் ராசிக்கு எட்டில் செவ்வாயும் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சனியும் இருப்பதால் இவருக்கு இதுவரை திருமணம் ஆகவில்லை. லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தை சனியினுடைய மூணாம் பார்வை பார்ப்பதாலும் ஒரு தவறு ஆகும். இவருக்கு இருபத்தி எட்டு வயது ஏழு மாதம் இருபது நாட்கள் ஆகிறது. இதுவரை திருமணம் ஆகவில்லை. இவர் சுக்கிரனுடைய கலைத்துறையில் பணிபுரிந்து வருகிறார் என்பதற்காக ராசி லக்கணத்திற்கு ரெண்டு பத்தாம் இடம் சுக்கிரன் தொடர்பு பெற்று சுக்கிரன் அதிக சுபத்துவம் பெற்று இருப்பதால் ஆதித்ய குருஜியினுடைய சுபத்துவ பாவத்துவ சூட்சம வலு என்ற அடிப்படையில் அவருடைய விதி பொருந்தி வருகிறது என்பதற்காக இந்த ஜாதகம் ஒரு எடுத்துக்காட்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் நலமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வேறொரு ஜாதக விளக்கத்தோடு மற்றொரு வீடியோ பதிவில் பார்ப்போம். வணக்கம்.